வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற ஜிடி கார் மியூசியத்துக்கு தான் வந்திருக்கிறோம். திரு ஜிடி நாயுடு அவர்களுடைய நினைவாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆரம்பிக்கப்பட்டது இந்த மியூசியம். மோட்டார் வாகனங்கள் மேலிருந்த அதீத ஈடுபாடு காரணமா அவரே சொந்தமா ஒரு பஸ் கம்பெனி நடத்தினாரு. நிறைய கார்களை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணி பயன்படுத்தினாரு. அப்படி அவருடைய கார் கலெக்ஷன், அதுக்கப்புறமா அவருடைய மகனுடைய கார் கலெக்ஷன், இது எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட நூறு கார் இங்க இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல தயாரிக்கப்பட்ட கார் முதற்கொண்டு ரெண்டாயிரங்கள்ல தயாரிக்கப்பட்ட கார் வரைக்கும் இங்க இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட நூறு வருஷங்களுக்கு முன்னாடி தயாரிக்கப்பட்ட கார் கூட இங்க இருக்கு. சரி வாங்க நம்ம உள்ள போலாம். இங்க உள்ள என்ட்ரானதுமே ஃபர்ஸ்ட் ஜிடி நாயுடு அவருடைய போட்டோ வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ஹிஸ்டரி ஸ்டார்ட் ஆகுது. முத முதல்ல எப்படி வீல் கண்டுபிடிச்சாங்க, எப்போ கண்டுபிடிச்சாங்க, ஒரு மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் முத முதல்ல வந்துட்டு வீல் வந்து சுமேரியால கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிற ஹிஸ்டரியில இருந்து ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் ஃபுல்லா வந்து எப்படி அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து இந்த வாகனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து போச்சு, கார் அப்படிங்கிறது வந்து அதோடைய தொடக்கம் எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறத வந்து ஃபுல்லா காட்டுற விதமா ரெண்டு பக்கமும் வந்து நிறைய படங்கள் வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இதுதான் வந்து இந்தியாவில் இருக்கிற மிக பழமையான மெர்சிடஸ் பென்ஸ், நைன்டீன் ஃபார்ட்டீன்ல தயாரிக்கப்பட்ட கார். இதை வந்து ரீஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த கார் இங்க இருக்குதான்னு தெரியல, உள்ள போய் பார்த்தா தான் தெரியும். அது மட்டும் இல்லாம விதவிதமான வீல்கள், மாட்டு வண்டியோடைய வீல் முதற்கொண்டு இங்க வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இது வந்து நீராவியில இயங்கக்கூடிய கார், கார் மாதிரியான ஒரு அமைப்பு. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபதுல பிரான்ஸ்ல பண்ணியிருக்காங்க. இதுவும் வந்து ஒரு நீராவி கார். இது லண்டன்ல. Stanley steam car. Percy taxi, first taxi in London eighteen ninety seven. குதிரைகள் இல்லாத ஃபர்ஸ்ட் டாக்ஸி. அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா Thomas Edison examining a nineteen thirteen electric car. Nineteen தேர்ட்டீன்லயே electric car வந்து உருவாக்கியிருக்காரு. நம்ம இப்படி ஒன்னொன்னா பார்த்துட்டு போனோம்னா ஒரு நாள் ஆயிடும்னு நினைக்கிறேன். நம்ம கொஞ்சம் ஃபாஸ்டா பார்ப்போம். இதுதான் ஃபோர்டு முத முதல்ல உருவாக்குன குவாட்ரி சைக்கிள். குவாட்ரி சைக்கிள் அப்படின்னதும் சைக்கிள் நினைச்சிடாதீங்க, இதுவும் வந்து ஃபியூயல்ல ரன் ஆகக்கூடியது தான். இதோட டாப் ஸ்பீட் வந்து thirty two kilometres per hour. Year of production eighteen ninety six. Eighteen ninety சிக்ஸ்லேயே இதை வந்து இரநூறு டாலருக்கு ஒருத்தருக்கு வித்திருக்காரு. அதுக்கப்புறமா இன்னும் ரெண்டு குவாட்ரி சைக்கிள் செஞ்சு அதையும் வித்திருக்காரு. இதுல வந்த லாபத்தை பார்த்துட்டு தான் ஓகே நம்ம வந்து ஒரு தனியா ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபோர்டு மோட்டார் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இதுதான் ஜிடி நாயுடு அவர்கள் முதல் முதல்ல பயன்படுத்தின motor cycle, nineteen twelve, made in England. இந்த சிஓ த்ரீ அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அப்படின்னா வந்துட்டு கோயம்புத்தூருடைய மூன்றாவது மோட்டார் சைக்கிள் இதுதான். ஸோ நம்பர் பிளேட்ல வந்து சிஓ த்ரீ அப்படின்னு போட்டிருக்காங்க.
இது வந்து பென்ஸ் அவர்கள் முதல் முதல்ல உருவாக்கின வாகனம். மோட்டார் வாகனங்கள் வந்து அந்த அளவுக்கு பாதுகாப்பானது இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவுன அந்த காலத்தில் அப்படிலாம் இல்லை அப்படிங்கிறத வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்காக அவங்களுடைய மனைவி வந்து இவர்கிட்டயே சொல்லாமல் அந்த வண்டியை வந்து தனியாக வந்து ஓட்டிகிட்டு போயிருக்காங்க. எவ்வளோ தூரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நூற்றி ஆறு கிலோமீட்டர். முதன் முதல்ல இவ்வளோ தூரம் வந்து தனியாக வண்டியை ஓட்டிகிட்டு போனது இவங்க தானா. ஸோ அதோட நினைவாக தான் இதை வச்சுருக்காங்க. இது வந்து Ford T Roadster nineteen twenty six model. இங்கே இருக்கிற பழமையான கார்கள் எல்லாத்தோட முன்னாடியும் ஒரு சின்ன போர்டு மாதிரி வச்சுருக்காங்க இந்த மாதிரி. அதில் வந்து இது என்ன காரு, எந்த வருஷத்து மாடல், மொத்தம் எத்தனை கார்கள் உருவாக்கினாங்க, இதோட இன்ஜின் எந்த மாதிரியான இன்ஜின், இதோட டாப் ஸ்பீட் என்ன, இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனுமே அதில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த லிவரை வச்சு தான் காரை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போல்லாம் சாவி கிடையாது. ஷேர் ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணணும். இது வந்து வோக்ஸ்வேகன் பீட்டில். இதில் வந்து நைன்டீன் சிக்ஸ்டி நைன்னு போட்டிருக்காங்க. ஆனால் இது அந்த அதுக்கு முன்னாடி இருந்தே இந்த கார் வந்து இருக்குது. பீட்டில் அப்படின்னா வண்டு அப்படின்னு அர்த்தம். இந்த காரை பற்றி சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஹிட்லர் காலத்துல இருந்தே இந்த காரோட டிசைன் வந்து இதுதான். இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கூட சென்னை ரோடுகளில் நான் நிறைய பீட்டில் கார்களை வந்து பார்த்துருக்கேன். நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து அவ்வளோ பழமையான ஒரு கார். இங்கே ஒரு காரை அப்படியே பாதியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. இதுவும் வோக்ஸ்வேகன் மாடல் தான். இது வந்து ஒரு Citroen brand car, nineteen forty eight model, ஃப்ரான்ஸில் வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. இதை வந்து செல்லமாக டக் அப்படின்னு கூப்பிட்ருக்காங்க. இதோட டாப் ஸ்பீடு வந்து ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ். இப்போ நம்ம ஊர்லேயும் இந்த சிட்ரையன் பிராண்ட் கார்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்க்குறது வந்து ஃபியட் நோவா. இது வந்து ஒரு இத்தாலியன் கார். இது பக்கத்தில் நிற்கிறது வந்து மோரிஸ் மினி. பார்க்குறதுக்கு நம்ம ப்ரீமியர் பத்மினி மாதிரி இருக்குது. But it's a British car. இங்கே பாருங்க, நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்த லிமோசின் கார் எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்க. கவுண்டமணி சொல்கிற மாதிரி ஒரு கிலோமீட்டருக்கு இருக்குது. உள்ளேயே டேபிள்லாம் போட்டு வைன் கிளாஸ்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து மைசூர் மகாராஜா யூஸ் பண்ண காராம். நல்லா ஜைஜான்டிக்காக இருக்குது. ஏதோ டிராக்டரை ரீமாடல் பண்ணி வச்ச மாதிரி இருக்குது. டயரெல்லாம் பார்த்தீங்கன்னா லாரி டயர் மாதிரி இருக்குது. பின்னாடி லக்கேஜுக்கு ஒரு பாக்ஸ் வேற கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த காரோட பேர் வந்து ஹிஸ்பானோ சுயிசா ஹெச் சிக்ஸ் பி. இந்த மாதிரி ஒரு பேரில் நான் காரு கேள்விப்பட்டதே இல்லை. Year of production nineteen twenty five. மொத்தமே ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது கார்கள் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. Country of origin France. ஆறாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு சிசி. அடேங்கப்பா. டாப் ஸ்பீட் வந்து one thirty five kilometres per hour. Mysore Maharaja use பண்ண கார்னா சும்மாவா?
இது வந்து படையப்பா படத்தில் நீலாம்பரி வர்ற காரு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இதில் இருக்கிற நம்பரை வந்து செக் பண்ணேன். அதே கார் இல்லை, அது மாதிரியான காரு, டொயோட்டா செரா. இது வந்து ஒரு ஜாப்பனீஸ் மேக்கு. இது வந்து மாஸ்டா ஆர்எக்ஸ் எயிட். இதுவும் வந்து ஒரு ஜாப்பனீஸ் மாடல் தான். ரோட்டரி இன்ஜின்ஸ் பயன்படுத்தப்பட்ட ஒரே கார் வந்து இதுதான். ரோட்டரி இன்ஜின்ஸ் அப்படின்னா வழக்கமாக நமக்கு இன்ஜினில் வந்து பிஸ்டன் இருக்கும் இல்லையா, அதுக்கு பதிலாக வந்து ஒரு ரொட்டேட்டிங் ரோட்டர் இருக்கும். ஆனால் இந்த இன்ஜினில் என்ன ஒரு ட்ராபேக்னா, இதில் வந்து ஃபியூவல் எஃபிஷியன்சி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், கார்பன் எமிஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதனாலேயே வந்துட்டு இந்த மாதிரி கார்ஸை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பட் ஃப்யூச்சரில் வந்து இதே ரோட்டரி இன்ஜினை ஒரு எலக்ட்ரிக் கார் மூலமாக வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து மாஸ்டா வந்து அதுக்கான வேலைகளில் வந்து ஈடுபட்டுட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம். இதுதான் அந்த ரோட்டரி இன்ஜின். நம்ம அந்த மாஸ்டா காரில் பார்த்தோம் இல்லையா, அந்த இன்ஜின் வந்து இதுதான். இது வந்து Fiat five hundred Topolino nineteen thirty six model, Italian make. முசோலினியோட காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டது. முசோலினி வந்து விலை கம்மியாக ஒரு காரை வந்து உருவாக்கணும், அதாவது ஃபைவ் தௌசண்ட் லீராவுக்கும் கம்மியாக ஒரு காரை உருவாக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாராம். ஆனால் வந்து இந்த கார் வந்து முழுசாக உருவாகி வரும்போது அது வந்து nine thousand seven hundred and fifty lira ஆயிடுச்சான். Still அது வந்து ஒரு விலை கம்மியான கார் தான் அந்த டைமில். இது வந்து அதுக்கு அடுத்த மாடல் ஃபியட் சிக்ஸ் ஹண்ட்ரட். இது வந்து சிட்ரையன் டெயின். வழக்கமாக ரவுண்டாக இருக்கிற ஹெட்லைட்டை மாற்றி ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் முத முதல்ல வந்தது இந்த காரில் தான். இது வந்து ஒரு nineteen sixty seven French model. இப்பயும் பார்க்குறதுக்கு பளபளன்னு புது கார் மாதிரி இருக்குது. இது வந்து Peugeot four nought three nineteen fifty five model. பார்க்குறதுக்கு லைட்டாக நம்ம ஊர் அம்பாசிடர் மாதிரி இருக்குது. பெஜோ கார்கள்லேயே வந்து முத முதல்ல ஒன் மில்லியனை கிராஸ் பண்ணது இந்த கார் தானா. இதோட டாப் ஸ்பீடு வந்து ninety miles per hour. Ninety miles அப்படின்னா one forty four kilometres. Nineteen fifty five காரில் ஒரு நூற்றி நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் ஸ்பீடில் போனால் எப்படி இருக்கும் அப்படின்றத கற்பனை செஞ்சே பார்க்க முடியல. இது வந்து Citroen X M nineteen ninety nine model. இது இதோட டாப் ஸ்பீட் வந்து one twenty seven miles per hour, அதாவது two hundred and three kilometres per hour. இதை வந்து மிஸ்டர் எல்ஜி ராமமூர்த்தி அப்படிங்கிறவர் வந்து இந்த மியூசியத்துக்கு கிஃப்டாக கொடுத்துருக்கிறாரு. இப்போ கூட இந்த கார் வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு லுக்கில் இருக்குது. அப்படியே எடுத்து வந்து ஓட்டலாம் போல, செமையாக இருக்குது. இங்கே இன்னும் இந்த மாதிரி ஏகப்பட்ட கார்கள் இருக்குது. ஏதோ ஸ்டாம்ப் கலெக்ஷன் மாதிரி எக்கச்சக்கமாக கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய கார்களை வந்து கிஃப்டாகவும் இந்த மியூசியம்க்கு வந்திருக்குது. இப்போ இந்த கார் கூட பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பிரபு அப்படிங்கிறவர் வந்து கிஃப்டாக கொடுத்துருக்கிறாரு. இங்கே பாருங்க, இதுதான் வந்து நியூ பீட்டில் கார். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கூட சென்னை ரோட்ஸில் வந்து நான் பீட்டில் காரை பார்த்துருக்கேன் அப்படின்னு. அது இந்த கார் தான். ஹிட்லர் காலத்துல இருந்து இந்த கார் வந்து இதே மாடல்ல தான் இருக்குது. இந்த டிசைன் வந்து பீட்டில் மாதிரி இருக்கிற இந்த டிசைன் வந்து அப்படியே தான் இருக்குது. ஆனா இப்ப கொஞ்ச நாளா இந்த காரை வந்து பார்க்க முடியல.
இங்கே பாருங்க, இது வந்து இந்த சரோஜா படத்தில் வரும்ல ஒரு வேனு, அது மாதிரியே இருக்குது. இது வந்து B M W scooter two thousand model enclosed type. இது வந்து ஸ்கூட்டரா காரா போட்டா என்னன்னே தெரியாத அளவுக்கு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. ஓகே, வீல்லாம் இருக்குது, அப்போ கார் தான். இது வந்து Mercedes Benz one seventy S model luxury car, nineteen forty nine manufactured. இதை வந்து பெரிய பெரிய business owners and company directors தான் யூஸ் பண்ணுவாங்களாம். அந்த காலத்தில் லக்ஸரி கார்லாம் இப்படி தான் இருந்திருக்கு. இதுவும் ஒரு மெர்சிடிஸ் பென்ஸ் தான். நம்ம மெர்சிடிஸ் செக்ஷனுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இது nineteen seventy six model Mercedes Benz. அடுத்ததாக ஒரு Audi car, nineteen sixty six model. செம்ம அழகாக இருக்குது. என்னோட பர்சனல் ஃபேவரேட் எப்பவுமே ஆடி தான். இந்த க்ரீன் கலரில் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து கேடிலாக் செவில், அமெரிக்காவில் ரொம்ப பிரபலமான ஒரு லக்ஸரி கார். இங்கிலாந்தில் எப்படி ரோல்ஸ் ராய்ஸோ அந்த மாதிரி அமெரிக்காவில் கேடிலாக். இந்த கேடிலாக் பிராண்ட் கார்ஸ் தான் வந்து யூஎஸ் பிரசிடென்ட் யூஸ் பண்ணுவாங்க. இதே மாதிரி ஷோரூம் கார் கிடையாது, அவங்களுக்குன்னு ஸ்பெஷலாக தயாரிப்பாங்க. பட் இந்த பிராண்டு தான் கேடிலாக். இது வந்து ஜென்ரல் மோட்டார்ஸுடைய Oldsmobile Delta eighty eight car, nineteen eighty model. இது வந்து ஒரு டீசல் என்ஜின் கார். இந்த கார் வந்து நைன்டீன் ஃபார்ட்டி நைன்லேருந்து நைன்டி நைன் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமாக தொடர்ந்து ஜென்ரல் மோட்டார்ஸ் வந்து ப்ரொடக்ஷனில் வச்சிருந்த ஒரு கார் டைப் இது, இந்த எயிட்டி எயிட் லைன் அப்படிங்கிறது. இது வந்து Porsche Boxster nine eighty six two thousand model car. இந்த காரோட நம்பர் பிளேட்டை பார்த்தீங்கன்னா சிஜின்னு ஆரம்பிக்குது. சிஜின்றது வந்து Chhattisgarh registration. So two thousand மாடல்ன்றதுனால இதை வந்து இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம நாட்டில் வந்து யூஸ்டு கார்ஸ் இம்போர்ட் பண்ண முடியாது. ஸோ இது வந்து கண்டிப்பாக ஒரு புது காராக வாங்கி இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து B M W five series car, nineteen eighty one model. இந்த மியூசியமில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பிஎம்டபிள்யூ கார் பார்க்குறோம். இதையுமே ஒருத்தர் கிஃப்ட் பண்ணியிருக்காரு. இங்கே இருக்கிறதுலையே கொஞ்சம் அழுக்காக இருக்கிற கார் வந்து இந்த கார் தான், Hanomag nineteen thirty nine model. இந்த ஹேனோமேக்ன்றவங்க வந்து ஒரிஜினலாக steam locomotives, trucks, military vehicles இதெல்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்தவங்க. மொத்தமே வந்து ஒரு ஒன் இயர் தான் இந்த கார் வந்து ப்ரொடக்ஷனில் இருந்திருக்கு. இது வந்து Hansa double one double zero nineteen thirty seven German car. இவங்களோட கார் ஃபேக்ட்ரி வந்து செகண்ட் வேர்ல்டு வாரில் கம்ப்ளீட்டாக அழிஞ்சிருச்சு. வேர்ல்டு வார்க்கு அப்புறமாவும் இவங்க கார் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க, ஆனால் ரொம்ப வருஷத்துக்கு பண்ண முடியல. நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்னோட இவங்க வந்து கொலாப்ஸ் ஆயிட்டாங்க. இது வந்து பிஎம்டபிள்யூ செவன் ஹண்ட்ரட். இதை வந்து car that save the company அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பிஎம்டபிள்யூ வந்து ஒரு மிகப்பெரிய நிதி சிக்கலில் இருக்கும்போது இந்த காரோட சேல்ஸ் தான் கம்பெனியை வந்து அதுலேருந்து மீண்டு கொண்டு வர்றதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுச்சு. இந்த காரை பாருங்களேன், இதோட டோர் வந்து வித்தியாசமாக ஃப்ரண்ட் சைடில் இருக்குது. இது இது எங்கேயாவது போய் இடிச்சதுன்னா இது எப்படி டோரை திறந்துட்டு வெளியில வருவாங்க?
அடுத்ததா நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த Rolls Royce Silver Shadow nineteen seventy six car. இது வந்து அந்த காலத்திலேயே பல மாடர்ன் ஃபீச்சர்ஸை உள்ளடக்கிய ஒரு அட்டகாசமான கார். இந்த கார்ல வந்து கேபின் நாய்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குமா. இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் டிரைவ் பண்ணவங்க இந்த கார்ல வந்து சத்தமே கேட்க மாட்டேங்குது, கார் ஓடுதா இல்லையான்னு ஒரு டவுட்டே வருது அப்படிங்கிறத வந்து ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி சொல்லியிருக்காங்க. பிரிட்டிஷ் ராயல் ஃபேமிலி இந்த கார்ஸை வந்து ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் அவங்க வந்து பென்ட்லிக்கும் ரேஞ்ச் ரோவருக்கும் மாறிட்டாங்க. பட் ஸ்டில் இருந்தாலுமே ரோல்ஸ் ராய்ஸ் வந்து எல்லாருக்குமே வந்து இன்றைக்கும் ஒரு கனவு கார் தான். இதுவும் ரோல்ஸ் ராய்ஸ் கார் தான், nineteen twenty five Rolls Royce. இது வந்து ஃபோர்டோடைய வேனு, யூகேலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. அங்கே உண்மையிலேயே வந்து பேக்கரிக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த வேனை அப்படியே இங்கே கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து Austin Shareline nineteen forty seven model. இதுவும் ஒரு லக்ஸரி கார் தான், ரோல்ஸ் ராய்ஸ் மாதிரி. ஆனால் ரோல்ஸ் ராய்ஸ் அளவுக்கு காஸ்ட்லியான கார் இல்லை, கொஞ்சம் கம்மி தான். அதனால் இதை வந்து ஏழைகளின் ரோல்ஸ் ராய்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இதோட விலையுமே இங்கே போட்டிருந்தாங்க, ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு பவுண்டு நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில். ஸோ அப்போது நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழாயிரம் ரூபாய் வரும். அந்த காலத்தில் வந்து நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கே கார் வாங்கலாம். ஸோ ஸ்டில் இது நமக்கு காஸ்ட்லி தான். பட் ரோல்ஸ் ராய்ஸோட விலை அந்த காலத்தில் வந்து ஐம்பதாயிரம் இருக்குமா. இப்போ ரோல்ஸ் ராய்ஸ் எவ்வளோ காஸ்ட்லியாக இருந்திருக்கு பார்த்துக்கோங்க. இங்கே இன்னும் இந்த மாதிரி எக்கச்சக்கமான கார்ஸ் இருக்குது. ஒரு ஒரு காராக பார்த்துட்டு இருந்தோம்னா ஒரு நாள் ஆனாலும் பத்தாது, அவ்வளோ கார்ஸ் இருக்குது. ஸோ நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்க்கலாம்.
இங்கே பாருங்க, ஒரு சினிமா கம்பெனியோடைய வேன், சினி யூனிட்னு போட்டிருக்காங்க. பக்ஷி ராஜா ஸ்டுடியோஸ், இந்த ஸ்டூடியோவுக்கு சொந்தமான வேன் போல. Sunrise Auto of India Limited, ஷார்ட்டாக செயில்னு போட்டிருக்காங்க. Nineteen seventy five model. இதுவும் செயில் பிராண்ட் கார் தான். Nineteen eighty seven model, Maruti eight hundred மாதிரி இருக்குது. இது Daewoo Matiz nineteen ninety eight model. அப்புறம் இங்கே வந்து ஒரு சாண்ட்ரோ. இது வந்து டாட்டாவோட ஏரியா, ஏரியாவா ஆரியாவான்னு தெரியல. டூ தௌசண்ட் டென் மாடலாம். பார்க்குறதுக்கு இன்னோவா மாதிரி பெருசாக இருக்குது. ஆனால் நான் இந்த காரை ரோட்டில் பார்த்ததே இல்லை. அங்கே பாருங்கள், இது வந்து நானோ கட் மாடல். இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ண கார்ஸே வந்து இந்த லைன் ஃபுல்லாக இருக்குதுங்க. சரி, நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்க்கலாம். இங்கே ஒரு பஸ்ஸை நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இந்த பஸ்ஸில் வந்து driver cabin and passenger cabin தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நடுவில் ஒரு பார்ட்டிஷன் இருக்குது. பெரியார் படம் போட்டு இங்கே ஏதோ எழுதி வச்சிருக்காங்க, என்னன்னு பார்க்கலாம். இது வந்து பெரியார் அவர்கள் பயன்படுத்திய பிரச்சார பேருந்து. இதை வந்து நடிகவேல் எம் ஆர் ராதா அவர்கள் பெரியாருடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளுக்கு பரிசா கொடுத்திருக்காரு. ஷெவர்லேங்கிற பிராண்டு வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணது. அதுக்கப்புறமா இங்கே லோக்கலில் சில மாடிஃபிகேஷன்ஸ்லாம் பண்ணி கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பெரியார் இதை வந்து ஜிடி நாயுடுக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால தான் இந்த பேருந்து இங்கே இருக்குது. இப்போ உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். படிக்கட்டுலாம் இருக்குது, பட் நோ என்ட்ரின்னு போட்டிருக்காங்க. உள்ள கொஞ்சம் இருட்டாக இருக்குது. ஒரு லைட்டை போட்டிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஸோ உள்ளே வந்து உட்கார்றதுக்கு நல்லா வசதியாக இருக்கிற மாதிரி தான் அதில் போட்டிருந்தாங்க. உள்ளே வந்து தனி ரூமு, புக் ஷெல்ஃபு, அப்புறம் வந்து ரெஸ்ட் ரூமு, கிச்சன், இது எல்லாமே இருக்குதான்.
இங்கே ஒரு போஸ்டர் வச்சிருக்காங்க. இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, indigenous Indian cars project shadowed by bureaucracy, அதாவது அதிகார மையத்தால் மறைக்கப்பட்ட இந்திய கார் திட்டங்கள். நமக்கு சுதந்திரத்துக்கு அப்புறமா நிறைய பேர் உள்நாட்டிலேயே கார் தயாரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்படி ஆரம்பிக்கப்பட்ட நிறைய ப்ராஜெக்ட்ஸ் ஃபெயிலியர் ஆயிருக்கு. ஸோ அந்த ஃபெயிலியர் ப்ராஜெக்ட்ஸை பற்றி தான் வந்து இங்கே போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டே ப்ரொபோசல்ஸ் கேட்டிருக்காங்க குறைஞ்ச விலையில கார் தயாரிக்கிறதுக்காக. அதுக்காக நிறைய கம்பெனிஸ் வந்து ப்ரொபோசல்ஸ் கொடுத்துருக்காங்க. Premier, Standard Motors, D K W Junior, even B M W, British Motor Corporation, Citroen, Renault, Toyota, Mazda, இவங்க எல்லாருமே கொடுத்துருக்காங்க. பட் எதையுமே வந்து கவர்மெண்ட் வந்து அக்செப்ட் பண்ணல. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் மிஸ்ஸஸ் இந்திரா காந்தி அவர்களுடைய பையன் சஞ்சய் காந்தி அவர் கொடுத்த இந்த மாருதி கார் ப்ரொபோசலுக்கு தான் வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் ப்ரொபோசல் கொடுத்துருக்காரு, நைன்டீன் செவன்ட்டியில் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஜிடி நாயுடு அவர்களால் உருவாக்கப்பட்ட குறைந்த விலை கார். இதோட விலை வந்து வெறும் மூவாயிரம் ரூபாய் தானா. இந்த காரை அப்போ பிரசிடென்ட்டாக இருந்த வி வி கிரி அவர்களே வந்து பாராட்டியிருக்காரு. இந்த கார் வந்து ஒரு கேலன் பெட்ரோலுக்கு எழுபத்தஞ்சு மைல் தூரம் வந்து போகுமா, மணிக்கு முப்பத்தஞ்சு மைல் வேகத்தில் வந்து போகுமா. இது வந்து ஆனால் கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணல. இவருக்கு வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட ஏதோ ஒரு தகராறு இருந்திருக்கு. அதனாலேயே வந்து கவர்மெண்ட் வந்து இவரோட ப்ராஜெக்ட் அப்ரூவ் பண்ணாமல் விட்டுட்டாங்க. இவர் வந்து யுனைடெட் மோட்டார் சர்வீஸ் அப்படிங்கிற பேர்ல ஒரு பஸ் கம்பெனி ரன் பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒரே ஒரு பஸ்ஸை வச்சு ஆரம்பிச்சிருக்காரு. அதுவும் வந்து பிரிட்டிஷ் கிட்ட இருந்து இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கியிருக்காரு. அவரே அந்த பஸ்ஸை ஓட்டவும் செஞ்சிருக்காரு. பழனி, உடுமலைப்பேட்டை, கோயம்புத்தூர் இதுதான் வந்து அந்த ரூட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒரு பஸ்ஸை வச்சு ஆரம்பிச்சவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல அது வந்து இருநூத்தி எண்பது பஸ் ஆயிடுச்சான். பட் இது வந்து தமிழ்நாட்டுடைய முதல் பஸ் கிடையாது. இவருக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல டிவிஎஸ் ஐயங்கார் வந்து மதுரை டு அருப்புக்கோட்டை பஸ் வந்து ஆல்ரெடி ரன் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஸோ இவர் ஆனால் ஜிடி நாயுடு வந்து நிறைய அட்வான்ஸ்டான விஷயங்களை வந்து தன்னுடைய பஸ் கம்பெனியில் யூஸ் பண்ணாரு. Like ticketing machine, time keeping machine, fuel station கூட இருந்திருக்கு. பல்லடத்துல ஒரு பெரிய பஸ் ஸ்டேஷனை உருவாக்கியிருக்காரு. அங்கே வந்து ரெஸ்ட் ரூமு, வெயிட்டிங் ரூமு இந்த மாதிரியான வசதிகள்லாம் பண்ணியிருக்காரு. பிரசிடென்ட் வி வி கிரி வந்து இவருடைய பஸ் கம்பெனியை வந்து விசிட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணியிருக்காரு அந்த பஸ் கம்பெனியை. ஓகேங்க, எல்லா இடமும் சுற்றி பார்த்தாச்சு. எனக்கு இந்த கார் மியூசியம் ரொம்ப பிடிச்சிருக்குது, உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks to mister G D Naidu அவர்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, மீண்டும் சந்திப்போம்.